கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. 20ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம், உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இன்றும் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தந்த தேவன் அநேக வேண்டுதல்களை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றியிருக்கிறார். அதை ஒவ்வொரு நாளும் நாம் தெய்வ சமூகத்திலே நினைவு கூர்ந்து நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அநேக நேரம் நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபம் நம்முடைய மடியிலே திரும்ப வந்து விடுகிறதா இருக்கிறது. அநேக நேரம் தேவன் தந்த வாக்குத்தத்தங்களை வைத்து ஜெபிக்கிறோம். ஆனால் கால தாமதமாகும் பொழுது நாம் அந்த ஜெபத்தை செய்து விடாதபடி நிறுத்தி கொள்கிறோம். இல்லை என்றால் சோர்ந்து போகிறோம். ஆனால் அப்படி இராதபடி நம்முடைய சூழ்நிலைகளை ஒருபோதும் பாராதபடி கர்த்தருடைய நாமத்தை குறித்தே நாம் மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருப்போம். 7ஆம் வசனத்திலே சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அப்படி நாம் மேன்மை பாராட்டும் பொழுது கிறிஸ்து செய்தவைகளை நாம் மற்றவர்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும் பொழுது நிச்சயமாகவே ராஜா நாம் கூப்பிடுகிற நாளிலே செவி கொடுப்பார் என்று நாம் தொடர்ந்து படிக்கிறோம். ஆகவே நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுமென்றால் இதே வசனம் 37ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களையெல்லாம் உனக்கு அருள் செய்வார் என்று பார்க்கிறோம். நாம் பிரியமாய் தேவனை துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்முடைய வேண்டுதல்களுக்கு பதில் தருவார். அது கால தாமதமானாலும் நிறைவேறியே தீரும். ஆகவே ஒரு காரியத்திற்காய் நாம் ஜெபிக்கும் பொழுது சோர்ந்து போகாதபடி, நம்முடைய ஜெபத்தை நிறுத்தி விடாதபடி ஜெபத்திலே விழிப்புள்ளவர்களாய் தெய்வ சமூகத்திலே காத்திருப்போம், ஜெபிப்போம். நாம் கர்த்தரால் ஜெனிப்பிக்கப்பட்டவர்களாய் இருப்போமானால் ஜெபம் நிச்சயமாகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமானது. நம்முடைய இயேசுவானவர் இந்த பூமியிலே வாழும் பொழுது நமக்கு நல்ல முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார். அவர் எந்த காரியத்தை எடுத்தாலும் ஜெபித்தே தொடங்கினார். ரா முழுவதும் ஜெபித்தார், இருட்டோடே ஜெபித்தார், வனாந்திரத்திற்கு போய் ஜெபித்தார், சோதனைக்குட்படாதபடி ஜெபித்தார் என்றெல்லாம் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே நாமும் ஒவ்வொரு நாளை தொடங்கும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் தேவ சன்னிதானத்திலிருந்து ஜெபித்து தொடங்கி முடிக்கிறவர்களாய் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்கிற அத்தனை காரியங்களும் தாமதமானாலும் அது நன்மையாகவே இருக்கும். இங்கு லூக்கா 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே தூதன் சகரியாவை பார்த்து சொல்கிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று. இவர்கள் காலம் சென்றவர்கள், வயது சென்றவர்களாய் இருந்தாலும் அங்கு அவர்கள் ஜெபிப்பதை நிறுத்தவில்லை. ஏனென்றால் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். அப்படி இருந்தும் பிள்ளை இல்லாதிருந்தது, வயது சென்றவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் முந்தைய பகுதிகளிலே வாசிக்கிறோம். அப்படி இருந்தாலும் அவர்கள் ஆசாரிய ஊழிய முறைமையின்படி தேவாலயத்திற்குள் பிரவேசித்து செய்கிற ஆசாரிய ஊழியத்தை அவர்கள் தொடர்ந்து செய்து வந்தார்கள் என்று பார்க்கிறோம். அவர்கள் அங்கு சோர்ந்து போகவில்லை. பிள்ளைக்காக ஜெபித்து சோர்ந்து போகாமல் கர்த்தர் தருகிற தரிசனங்களை பார்க்கும் அளவிற்கு அவர்கள் விழிப்புள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆகவே ஒரு நாள் தூதன் வந்து சொல்கிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று. ஆனால் அங்கு சகரியா அவிசுவாசம் அடையும் பொழுது, இது நிறைவேறுகிற என் வார்த்தை நிறைவேறும் மட்டும் நீ விசுவாசியாததினாலே ஊமையாயிருப்பாய் என்று சொல்லி அங்கு சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் அப்படி இருந்தாலும் அந்த ஊழியத்தின் நாட்களை நிறைவேற்றினார் என்று 23ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நாமும் சந்தேகப்பட்டு தேவனிடத்திலே அநேக காரியங்களை கேட்கும் பொழுது நாம் வாயில்லாதவர்களாக செவித்திறன் இல்லாதவர்களாக மாறிப்போய் விடாதபடிக்கு தேவ சமூகத்திலே நாம் காத்திருப்போம். காத்திருந்து தேவ மகிமையை கண்டடைவோம். தொடர்ந்து இடைவிடாமல் நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருப்போம். தேவ சமூகத்திலே நம்முடைய காரியங்களை சொல்லிக்கொண்டே இருப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நம் வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்ற வேத வார்த்தையின்படி உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே, பிள்ளைகள் கண்ணீரோடு பாரத்தோடு எந்தெந்த காரியங்களை உம்முடைய சமூகத்திலே வைக்கிறார்களோ அவைகளையெல்லாம் கர்த்தர் நீர் நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.